Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் மிளகு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ எலும்பு உள்ள சிக்கனாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், மூணு வத்தல் இது மட்டும் எடுத்திருக்கேன். இது ஸ்பைசஸ், ஒரே ஒரு சோ ஸ்பூன் சோம்பு. ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஸ்பூன் அளவுக்கு, இது வந்து ரொம்ப சின்ன டேபிள் ஸ்பூன் தான், இந்த ஸ்பூன் அளவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். மிளகு எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு சீரகம், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இந்த மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது கூட கொஞ்சோண்டு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் இதுக்குரிய மசாலா. நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது கிடையாது. மஞ்சள் வரைக்கும் இதில் சேர்த்தாச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை நிறம் மாறாமல் தாளிக்கணும். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இது வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம அந்த பொடி பண்ண மிக்சி ஜார்லேயே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய தக்காளி பழமாக இருந்தால் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு லைட்டாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி அரைச்சதை சேர்த்துக்கிறோம். இது கழுவுன தண்ணியும் ஒரு அரை கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி கழுவுன தண்ணியை. தக்காளியும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா சுருளை வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா சுருளை வதங்கின உடனே க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு வறுவல் வந்து நம்மளுக்கு சளி நேரங்களில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பெப்பர் சேர்த்துருக்கோம். ஒரு ரசம் வச்சு இதை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா பெரட்டி விட்டுட்டு சிக்கன் நல்லா மூடி வச்சு வேக வைக்க வைங்க. நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரட்டும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அந்த அரைச்சி வச்ச பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மேலாப்பில் முதல் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே கிடையாது. மிளகு, சீரகம், சோம்பு இதுதான் பொடி நம்மளுக்கு. மஞ்சள் பொடி.
இருக்கிற எல்லா மசால் பொடியும் இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். அடுப்பு ஃபுல் சிம்மில் தான் இருக்கணும். ஹை ஸ்பீடில் வச்சிடாதீங்க, ஒட்ட ஆரம்பிச்சிரும். இது த வேக வைக்கிறதுக்காக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு அந்த மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். கால் கிளாஸ் தான் சேர்த்துருக்கோம். இதுவே நிறையா தண்ணி ஆயிரும். ஒரு மூடி போட்டு வேக வைங்க. மூடி போட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பார்த்தீங்களா, இது மாதிரி வரும். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன் உப்பு. நல்லா உப்பு இறங்குற அளவுக்கு மூடி போட்டே வேக வைங்க. சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வைங்க.
ನಾನು ಗೆಲ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಇವ್ರು ಹುಡ್ತಾ ಇದೀಯಾ ನನಗೊಬ್ಬ.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது நல்லா வெந்து வரட்டும். முதல்ல க டைம் கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. சிம்மில் இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் இருபது நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிய பிரிய வந்த உடனே இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கரெக்டான பக்குவம், கறி வெந்திருக்கும். மல்லி இலையை தூவிட்டு மூடி வச்சுருங்க. இந்த மல்லி இலையோட வாசம் அந்த இதில் இறங்கட்டும், இன்னும் நல்லாயிருக்கும்.
ಯಾರ ಮುಂದೆ
ஒரு பத்து நிமிஷம் கழித்து சர்வ் பண்ண ஆரம்பிப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மிளகு வறுவலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சா subscribe பண்ணுங்கள்.